வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிள்ளையான் அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்த அவருடைய தோழர் ஒருவர் அரசாங்கத்தின் கைப்பிடியில் சிக்கி இருப்பதாகவும் பல உண்மைகளை அவர் தெரிவித்திருப்பதாகவும் இதனால் ரணில் விக்ரமசிங்கேவிற்கும் பிள்ளையான் அவர்களுக்கும் பெரும் சிக்கல் ஏற்படுவதற்கான ஒரு களமாக அது அமையும் என்கின்ற செய்தியை அரசு சார்ந்த ஒரு உயர் அதிகாரி இப்பொழுது கருத்தாக பதிவிட்டிருக்கின்றார். இந்த விடயம் இப்பொழுது தமிழர் தாயகத்தில் அல்லது இலங்கையில் ஒரு பரபரப்பு செய்தியாக பேசப்படுகின்ற ஒரு களத்தை எட்டியிருக்கின்றது. பிள்ளையான் அவர்களை மையப்படுத்தி பல விடயங்கள் தொடர்ச்சியாகவே வந்து கொண்டிருந்தன. ஆனால் ஒவ்வொரு முறையும் பிள்ளையான் அவர்களை மையப்படுத்தி விமர்சனங்கள் வைக்கின்ற பொழுதெல்லாம் அந்த விமர்சனத்திற்கு எதிரான களங்களை அவர் எடுத்துக்கொண்டு தன்னை அவர் ஒரு நிரபராதி என்கின்ற களத்திற்குள் அவர் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்த்திருக்கின்றோம். தற்பொழுது இதற்கு முன்பு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிள்ளையான் அவர்கள் அவர்கள் சார்ந்தவர்களும் வடக்கு கிழக்கு பகுதியில் ஒரு பெரும் தோல்வியை சந்திக்கின்றார்கள். இந்த தோல்வியிலிருந்து எப்படி நாம் மீண்டு வருவது என்கின்ற திட்டமிடுதலை அவர்கள் கையில் எடுக்கின்றார்கள். அப்படியென்றால் நாம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு உருவாக்கப்பட வேண்டும். அதற்காக நாம் ஒரு கூட்டணியை கட்டி அமைக்க வேண்டும் என்று அதற்கான களத்தை எடுக்கிறார்கள். பிள்ளையான் அவர்கள், கருணா அவர்கள், வியேந்திரன் அவர்கள் இந்த மூன்று பேரும் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்கின்ற கூட்டணியை அவர்கள் உருவாக்குகிறார்கள். இந்த கூட்டணி உருவாக்கிய மறு நிமிடத்திலிருந்தே அவர்களுக்கு பிரச்சனைகள் சூழ ஆரம்பித்து விட்டது. கருணா அவர்களுக்கு பிரித்தானிய அரசாங்கம் தடை விதிக்கிறது. எங்களுடைய நாட்டுக்குள் நுழைவதற்கோ அல்லது எங்களுடைய நாட்டுக்குள் அவர்களை சார்ந்தவர்கள் சொத்து அல்லது வேறு ஏதாவது வாங்கி வைத்திருந்தால் அவைகளை கைப்பற்றுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்ற ஒரு கருத்தோடு கருணா அவர்களுக்கு பிரிட்டன் அரசாங்கம் தடையை விதிக்கிறது. அதுபோல விய வியாழேந்திரன் அவர்களுக்கு லஞ்சம் லஞ்சம் சார்ந்த விடயத்தில் அவர் சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு களம் ஏற்படுகின்றது. கைது செய்யப்படுகின்ற அவர் பின்பு பிணையில் விடுதலையாகிறார். இந்த சூழலில்தான் திடீரென்று ஏப்ரல் மாதத்தில் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் பிள்ளையான் அவர்கள் திடீரென்று கைது செய்யப்படுகின்றார். பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டவுடன் இது எந்த விடயத்திற்காக கைது செய்யப்படுகிறார் என்கின்ற கேள்வி எழுந்த பொழுது அதற்கு பல விடயங்கள் பேசப்பட்டன.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் என்பவர் காணாமல் ஆக்கப்படுகின்றார். இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ரவீந்திரநாத் அவர்களுடைய அந்த அவரை காணாமல் ஆக்கப்பட்ட விடயத்தின் பின்னணியில் பிள்ளையான் அவர்கள் இருக்கிறார் என்பதின் அடிப்படையில்தான் இப்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி சொல்லப்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட பிள்ளையான் அவர்கள் சுமார் எழுபத்தி இரண்டு மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தை எதிர்த்து களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய சமூக அமைப்புகள் அல்லது அந்த ச பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இருந்தவர்கள் யாருமே பிள்ளையான் அவர்களுடைய இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது என்கின்ற விடயத்தில் ஒரு பெரிய எதிர்ப்பை காட்டவில்லை என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பு என்கின்ற அந்த அமைப்பை ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் தேர்தல் களத்தில் சென்று கொண்டிருந்த பிள்ளையான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவாக அவர் களத்தில் நின்றார். ரணிலுக்கு ஆதரவாக களத்தில் நின்ற பொழுது பிள்ளையான் அவர்களுடைய வாக்குகள், அதாவது வாக்குறுதிகளை கேள்விப்பட்டு அல்லது பிள்ளையான் அவர்களின் மீது ஒரு பெரிய பாசத்தை வைத்து மக்கள் ரணில் விக்ரமசிங்கேவிற்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற கருத்துகள் பதிவானது. ஆனால் அங்கு நிலைமை வேறு விதமாக மாறியது. அனுரா அவர்களுடைய கட்சியினர் இலங்கை முழுவதுமே பெருவாரியான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு களத்தை எட்டியது. குறிப்பாக தமிழர் பகுதியிலும் அவர்களுடைய வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் இருந்தது என்பதையும் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அக்கட்சிக்கு தமிழர் பகுதியில் கிடைத்தார்கள் என்பதும் அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக என்ன விடயத்திற்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற அந்த தேடல் மீண்டும் வலுவடைகிறது. அப்படி வலுவடைகின்ற பொழுதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் இருபத்தி ஒன்றாம் நாள் நடைபெற்ற ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் பிள்ளையான் அவர்கள் இருந்தார்கள் என்பதின் அடிப்படையில்தான் பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி இப்பொழுது வருகின்றது. மருதமுனை என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஆசாத் மௌலானா என்கின்றவர், இவர் இந்த ஈஸ்டர் தாக்குதல் எப்படி நடந்தது என்பதை நாட்டிலிருந்து வெளியேறி அவர் அதை ஒரு நாம் அதாவது செய்தியாக அல்லது அதை ஒரு தகவலாக ஒரு வாக்கு மூலமாக கொடுத்தார். அதன் பின்னணியில் இரண்டு பேர் இருந்தார்கள் என்றும் மேஜர் சுரேஷ் என்கின்றவரும் பிள்ளையான் அவர்களும் இதன் பின்னணியில் இருந்தார்கள் என்பதை உறுதிப்படுத்தி அவர் செய்தியை கொடுத்திருந்தார். எனவே இப்பொழுது வழக்கு ஈஸ்டர் தாக்குதலை மையப்படுத்தி பிள்ளையான் அவர்கள் மீது திரும்பி இருக்கிறது என்கின்ற செய்திதான் சொல்கிறார்கள்.
பிள்ளையான் அவர்கள் இப்பொழுது சிக்கியிருக்கிறார் என்கின்ற பொழுது இதற்கு பின்னணியில் வேறு பல காரணங்களும் சொல்லப்படுகிறது. அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு முன்பாக கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்த மல்கம் ரஞ்சித் என்பவரிடம் ஒரு அருள் தந்தை மல்கம் ரஞ்சித் என்பவரிடம் ஒரு வாக்குறுதியை கொடுக்கின்றார். நான் ஆட்சி பீடத்திற்கு வந்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் யார் முக்கிய குற்றவாளிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள் என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிடுகின்றார். அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது குற்றவாளிகளை தேடக்கூடிய களங்களை அரசு எடுத்து பயணித்து கொண்டிருக்கிறது என்றும் அதன் அடிப்படையில் பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி வருகின்றது. பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியும் பிள்ளையான் அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார் என்கின்ற செய்தியும் ரணில் விக்ரமசிங்கேயை கலக்கத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். கூடிய விரைவில் ரணில் விக்ரமசிங்கேயும் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு செய்தியும் ஊடகங்களில் பெரிதாக எடுத்து வைக்கப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியாவிடினும் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கேயை மையப்படுத்திய ஒரு மர்ம பயணம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புறந்தள்ள முடியாத ஒன்றாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது பிள்ளையான் அவர்களோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சகா ஒருவர் தன்னுடைய வாக்குமூலத்தை அரசுக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் பல உண்மைகளை அவர் தெரிவித்திருக்கிறார் என்றும் பலருடைய முகமூடிகள் கலரப்படும் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியை அரசு சார்பில் இப்பொழுது தகவலாக சொல்லி இருக்கின்றார்கள். என்ன அதிரடிகள் இதில் நட நடைபெற இருக்க போகிறது என்கின்ற கேள்விகளோடு மக்கள் இந்த வழக்கை மிக உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய பிள்ளையான் அவர்கள் வெளியே வருவது மிகப்பெரிய சிரமம் என்றுதான் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்படியாவது அரச அதாவது அரசியல் களத்தில் தன்னுடைய இருப்பை ஒரு வலுவாக உறுதிப்படுத்த வேண்டும் என்று ஒரு கூட்டணி அமைத்து அதன் மூலம் உள்ளூராட்சி தேர்தலை சந்திக்கலாம் என்ற களத்தில் பயணித்து கொண்டிருந்த பிள்ளையான் அவர்கள் இன்று சிறைச்சாலைக்குள் கம்பி எண்ணுகின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது பலர் சொல்லக்கூடிய விடயம் ஒன்றுதான்: வினையை விதைத்தவர்கள் அதை அறுவடை செய்துதான் தீர வேண்டும் என்று. கத்தியை எடுத்தவர்களுக்கு கத்திதான் தீர்ப்பை அளிக்கும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார்கள். இப்பொழுது பிள்ளையான் அவர்களை சுற்றிய ஒரு அரசியல் களத்தில் ரணில் விக்ரமசிங்கேயின் முகமூடிகள் கலருமா என்கின்ற கேள்விதான் இலங்கை வாழ் மக்களிடம் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.